இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
கிருஷ்ண ஜெயந்தி விழா மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி மந்தை திடலில் அமைந்துள்ளது ஸ்ரீ நவநீத பெருமாள் திருக்கோவில். இக்கோவில் சுமார் நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் முதல் எண்ணூறு ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படுகிறது. மேலும் மதுரையை ஆண்ட குலசேகர பாண்டிய மன்னன் மதுரையில் மேற்கு எல்லையாகவும் மதுரையின் நுழைவு வாயிலாகவும் உள்ள வாடிப்பட்டியில் உள்ள ஸ்ரீ நவநீத பெருமாள் திருக்கோவில் கிருஷ்ண ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக குரோதி வருடம் ஆவணி மாதம் பத்தாம் நாளான இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, இருபத்தி ஏழு எட்டு இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை திருக்கோட்டியூர் நம்பி சுவாமிகள் ஸ்ரீ உ ப வி கோஷ்டி பூரண ராமானுச்சாரியார் சுவாமிகள் அத்தியப்பனப்பட்ட திருக்கோட்டியூர் மாதவன் சுவாமிகளும் நட அஷ்டாட்சர மந்திர ஹோமமும் சந்தான கோபாலகிருஷ்ண மூல மந்திர யாகமும் ஸ்ரீ ஜெயந்தி விழாவும் மிக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் சுப்பிரபாதம், விஸ்வரூப தரிசனம், திருமஞ்சனம், பெரியாழ்வார் திருமொழி, கச்சைகட்டி திரு எதிராசர் கோஷ்டியினரின் சேவா காலம், சகஸ்ரநாம பூஜை, சுவாமி வீதி உலா, மதுரை ஸ்ரீ வைதீக வித்வ சபை குரு கு ராஜ்குமார் அவர்களின் கலா சாதனாம்
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி, கோபூஜை, அஸ்வ பூஜை, ஸ்ரீ அஷ்டாத்திர மந்திரஹோமம், சந்தான கோபாலகிருஷ்ண மூல மந்திர யாகம், ஸ்ரீ கிருஷ்ண தொட்டில் வைபவம், திவ்ய பிரபந்த தாலாட்டு, ஸ்ரீ முகுந்தன்ஜி ஸ்ரீ சைத்தன்யன் விட்டல் மந்திர் அவர்களின் உபன்யாசம், ஸ்ரீ ராமச்சந்திர கலை மையம் சார்பாக நாட்டிய நாடகம் என சிறப்பாக நடைபெற்றது. கிருஷ்ண ஜெயந்தி நாட்டிய நாடகத்திற்கு தாசில்தார் பார்த்திபன் தலைமை தாங்கி தொடங்கி வைத்து சிறப்பித்தார். மேலும் இக்கோகுலாஷ்டமி திருநாளை கோகுலத்தையே வாடிப்பட்டி மாறியிருந்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த அளப்பரிய பெருமைகளை ஸ்ரீ ராமானுஜதாசர் கண்ணன் சுவாமிகளையே சேரும். ஓம் நமோ நாராயண.
ஆடல் இந்த பரத நிகழ்ச்சியை நடத்தி கொடுப்பதற்காக இந்த பயிற்சியாளர் செல்வி கோபிகா அவர்கள் அவர்களுக்கு நம்ம பார்த்திபன் ஐயா அவர்கள் மரியாதை செய்வார்.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. தொடர்ந்து நமது குழந்தைகள் பரதநாட்டிய நிகழ்ச்சிகளை நடத்துவார்கள். கண்டு களித்து அனை
அவதாரம் எடுத்தது ராமர். அந்த ராமர் அவதாரத்துல அவருக்கு பூர்ண திருப்தி இல்லை. அந்த